அனைத்து கால்நடை தோழர் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தரமான ஒரு பெருங்கூட்டான ஒரு ஜெர்சி கிராஸான மாடு விற்பனைக்கு இருக்கு. இந்த மாடு எங்க விற்பனைக்கு இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சேலம் மாவட்டத்தில் வாழப்பாடிங்கிறதுல அருள் டைரி ஃபார்ம்ல அந்த மாடு விற்பனைக்கு இருக்கு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அவங்ககிட்ட வந்து 20 டு 25 மாடுகள் எப்போதுமே இருக்கும். என்ன விதமான மாடுகள் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹச்எப் கிராஸ், ஜெர்சி கிராஸ், நாட்டு மாடு கிராஸ், எல்லா விதமான மாடுகளும் தலையீத்து இரண்டாயிரத்து மாடுகள் அதிகமாக வச்சிருக்காங்க. எதனால தலையீத்து இரண்டாயிரத்து மாடுகள் அதிகமாக வச்சிருக்காங்க கேட்கப்போ அவங்க என்ன சொன்னாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து நம்மகிட்ட ஒருத்தங்க மாடு வாங்கிட்டு போறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட ஒரு 5 வருஷ காலங்கள் அவங்க கவலைப்படக்கூடாது, அடிக்கடி மாடு வாங்கக்கூடாது, அதனால தலையீத்து இரண்டாயிரத்து மாடுகளை செலெக்ஷன் பண்ணி மாடு வாங்கி கொடுத்துட்டு அப்படின்னு சொன்னாங்க. இந்த மாடை பற்றி டீட்டெயில் பார்க்கலாம். இந்த மாடு பார்த்தீங்கன்னா ஒரு கண்ணு மாடு, சரிங்களா? அந்த மாடு நேற்று அதிகாலையில தான் கண்டு இருக்கு. இந்த மாடோட பல்லுன்னு பார்த்தீங்கன்னா அரை கடை. இந்த மாடோட பால் கெப்பாசிட்டி எவ்வளோ சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 19 டு 20 லிட்டர் பால் சொல்லியிருக்காங்க. மாடோட ஈத்துன்னு பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்து மாடு, சுழி சுத்தமான மாடுன்னு சொல்லியிருக்காங்க. மாடு வந்து பார்த்தீங்கன்னா விலை எவ்வளோ சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 86,000 சொல்றாங்க. நேரில் வந்து நம்ம அனுசரித்து கொடுக்கலாம் அப்படிங்கிறத அவங்க தெளிவாக சொல்லிட்டாங்க, சரிங்களா? இந்த மாடு வீடியோவில் எந்த அளவு தெரியுதுன்னு தெரியல. நேரில் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பெருங்கூட்டான பெரு வர்க்கமான மாடு, நல்ல ஒரு பெரிய சைஸான மாடு, பெரிய மடியோட இருக்கு, சரிங்களா? இந்த மாடோட நடைய பாருங்க, எந்த அளவு இருக்குன்னு பாருங்க. கால்சியம் பற்றாக்குறை இந்த மாதிரி பற்றாக்குறை இல்லை, அவ்வளோத்துக்குள்ள ஊக்கமா மாடு நடக்கு. அதே மாதிரி மாடோட மடியை பாருங்க, மடியில இருக்க நரமோட்டங்கள் பாருங்க. அதே மாதிரி அடி வயிற்றுல இருக்க நரமோட்டங்கள் எந்த அளவு இருக்கு அப்படின்னு நீங்க வீடியோல பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி காம்போட நீளங்கள் பாருங்க, எந்த அளவு நீளமா இருக்கு. மிஷின் கறவையா இருக்கட்டும், அல்லாட்டா கை கறவையா இருக்கட்டும், எப்படி கறந்தாலும் சரிதான், ஒன்றும் பிரச்சனையே இல்லை. அதே மாதிரி தூரி ரொம்பவே நல்லா இருக்கு. இந்த மாட்டுல வந்து பொதுவாகவே நம்ம கையால பால் கறக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தூரியை நல்லா பார்க்கணும். எதனாலனா நம்ம கறக்கும் போது தூரி வந்து சின்னதாக தான் நம்ம பால் கறக்க ரொம்ப கஷ்டமா இருக்கும். தூரி இது நல்லா பெருசாக வரைக்கும், அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த மாடு குணம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பெரிய சைஸான மாடால முட்டுமும் வைக்கும், நீங்கள் பயப்பட தேவையில்ல. ரொம்ப சாதுவான மாடுங்க. யாருனாலும் அவுத்து கட்டலாம் வைக்கலாம், எந்த வித பிரச்சனை இல்லை. ரொம்ப அமைதியான மாடு. அதே மாதிரி தீவன தண்ணி எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் என்ன இறைகள் கொடுத்தாலும் சரி தான், என்ன விதமான தீவனம் அது பாட்டில் சாப்பிடும் வைக்கும், எந்த வித பிரச்சனை இல்லை. காட்டு மேய்ச்சலுக்கு உகந்த மாடு தான். இந்த மாடோட கலரை பார்த்தீங்கன்னா என்ன கலர் சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரத்த சவலம்னு சொல்லுவாங்க. இது லைட் சவலை கிடையாது, இது ரத்த சவலம்னு சொல்லுவாங்க. நல்ல வெயில் தாங்கக்கூடிய மாடு தான் அந்த மாடு. எல்லா கிளைமேட்டுக்கும் தாங்கக்கூடிய மாடு தான் அந்த மாடு. அதே மாதிரி காட்டு மேய்ச்சல்னு இந்த மாடை வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வெயில கொண்டு மாடை வந்து வம்பாக்கிடக்கூடாது. கொஞ்சம் காலமே மாடு மேய்க்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சாயங்காலம் கொண்டு மேய்க்கணும். நீங்கள் வந்து மத்தியான வெயில கொண்டு மாடை வம்பாக்கிடக்கூடாது. மடியை பாருங்க, பக்கத்தில் இருக்க எப்படி பாருங்க, மடி எந்த அளவு இருக்கு அப்படின்னு பாருங்க. நரமோட்டங்கள் எந்த அளவு இருக்கு, சுருக்கு எந்த அளவு இருக்கு, எந்த அளவு சுருக்கு இருக்கு பாருங்க. முழு பை வச்சுன்னா மாடு அந்த அளவு தோரணை, அந்த அளவு மடி செட்டோடு உள்ள மாடு, சரிங்களா? இந்த மாடு வேணும் அப்படின்னா நீங்கள் வீடியோட நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்டு மாடு வாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அவங்க 86,000 விலை சொல்கிறாங்க. நம்ம எவ்வளோத்துக்குள்ளே பார்கெயின் பண்ணி பேச முடியுமோ அவ்வளோத்துக்குள்ளே நம்ம பார்கெயின் பண்ணி பேசி மாடு வாங்குறது ரொம்பவே நல்லது. அதே மாதிரி நம்ம மாடு வாங்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நேரில் போய் இந்த மாடு நமக்கு ஏற்ற மாடா, நம்ம வீட்டுக்கு ஏற்ற மாடா, நமக்கு பிடிச்ச மாடா, மாடோட குணம் எப்படி இருக்குது, மாடை தீவன தண்ணி எப்படி இருக்குது, எப்படி நடக்கு, எல்லாமே நம்ம பார்த்து மாடு வாங்குறது ரொம்பவே நல்லது. நான் பொதுவாகவே எப்போதும் சொல்றதான், நேரில் போய் பார்த்து மாடு வாங்க. மாடு வாங்கினா மட்டும்தான் நமக்கு வந்து மன திருப்தியாக ஒரு மாடு வாங்குவோம் அப்படிங்கிற எண்ணம் வரும். நமக்கும் மனசில் ஒரு மன திருப்தி இருக்கும். சரிங்களா? தயவு செய்து நீங்கள் வீடியோவில் பார்த்து மாடு வாங்குறதை காட்டிலும் நீங்கள் நேரில் போய் மாடு வாங்குறது ரொம்ப நல்லது. ஏன்னா அதிகமான மாடுகள் இருக்குது. இந்த மாடை காட்டிலும் வேற ஒரு பெஸ்ட்டான மாடு இருந்தால் கூட நீங்கள் வாங்கிக்கலாம். அப்படி இல்லைன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு பிடிச்ச இந்த மாடை விட இன்னொரு மாடு பிடிக்கும், அந்த மாடை கூட நம்ம வாங்கிக்கலாம். சரிங்களா? அனைத்து கால்நடை தோழர் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.